எனக்கு ஒரே மாற்றம் தான் இந்த நாட்டில் இருக்கிற இந்த மொத்த அரசியலையும் மாற்றுவது தான் என்னுடைய நோக்கமும் கனவும் அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க கூட்டணி என்பது கிடையாது நான் தனிச்சு தான் நாங்கள் போட்டிடுவோம் என் மக்களை நம்பி மக்களுக்காக மக்களோடு நின்று நாங்கள் போராடுவோம் அதில் நான் பாதிக்கு மேலே வேட்பாளர் அறிவித்து களத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் யாருக்க அதாவது ஒரு கூட்டம் உங்ககிட்ட கேட்குறேன் உங்ககிட்ட கேட்குறேன் பொதுவான ஆளுங்க நீங்கள்லாம் திமுகவை ஒழிக்கணும் எல்லாரும் ஓர் அணியில் இருந்து அந்த அணி பிஜேபி வரவேற்றப்படாது எல்லோரும் ஓரணியில் இருந்து இங்கே பாருங்க பிஜேபியை ஒழிக்கணும் திமுக திமுகவை ஒழிக்கணும் இங்கிட்ட அதிமுக எங்களுக்கு ஒரு ஒரு அணி இருக்குது இதை ரெண்டையும் ஒழிக்கணும் இதுதான் எங்களுக்கு இப்போ இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது இல்லை அதனால தான் ரெண்டு கையிலையும் கத்தி எடுத்து சுற்றுறோம் நாங்கள் இது இது வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் நெருப்பை நெருப்பை வச்சு அணைக்க முடியாது தீமையை எப்படி ஒழிப்பீர்கள்னு கேட்டதுக்கு நபிகள் நாயகன் நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன்றார் அதையே தான் இறைமகன் இயேசுன்னு சொல்கிறார் அதையே தான் பகவான் கிறிஸ்துவரும் கிறிஸ்தணரும் போதிக்கிறார் தீமைக்கு தீமை மாற்று அல்ல அதனால் தீமைக்கு நன்மை தான் மாற்று இதை ஒழிக்கணும் அதுக்கு இந்த பக்கம் இதை சேர்ந்துக்கிட்டு அதை ஒழிக்க அதை சேர்க்கிறோம் ஒரு கொள்கை சொல் திமுக வந்து தன் ஆட்சியின் சாதனை என் ஆட்சியின் இது நோக்கம் இதுன்னு சொல்லி கோட்டு கேட்கணும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு ஒரு கட்சியில் என்ன உனக்கு எதாவது இப்போ பாலிசி இருக்கா பொலிட்டிக்கல் உனக்கு ஏதோ அரசியல் கோட்பாடு இருக்கா ஒன்றும் கிடையாது இப்போ திமுக ஒழிக்கணும் திமுக ஒழிக்கணும் ஒழிச்சுட்டு ஒழிச்சுட்டு யார் அதை விட கொடுமை கொண்டு உட்கார வைக்கிறதா கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலும் அங்கே ரெண்டு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சாம்பாங்க எங்கள் ஊரில் நம்ம அம்மா அந்த கதையாயிரும் அதனால் இது நமக்கு சரி வராது நாங்கள் தனித்து தான் மக்களோடு மக்களுக்காக நின்று போராடுவோம்